வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? சுகமா இருக்கிறீங்களா? நானும் நல்ல சுகமா இருக்கிறேன். இப்போ நான் தோசை சம்பலும் செய்து சாப்பிட போறேன். இன்றைக்கு நல்ல வெயில், வெயில் காலம் வேண்டா சோறு கறி சாப்பிட முடியாது. அதனுடைய தோசை சுட்டு சம்பலோட சாப்பிடுவோம்ன்ற ஒரு ஐடியா போட்டுட்டு எல்லாம் தயாராக்கி வச்சிருக்கிறேன். இங்கே தோசைமா இருக்கு. அடுத்தது சம்பலுக்கு வேண்டிய எல்லாம் இருக்குது. காஞ்ச மிளகாய் தாளிச்சு போடுறதுக்கு எல்லாம் அந்த சீரகம், பெருஞ்சீரகம், நச்சீரகம் எல்லாம் இருக்கு. தேங்காய் பூ, வெங்காயம் இங்கே இருக்கு, புளி, ஜிஞ்சர், கார்லிக் இதெல்லாம் எல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுக்கிறேன். முதலாவது நாங்கள் தோசைக்கு இந்த சம்பலை தயாரித்து வச்சுட்டு தோசையை சுட்டோம்னா நல்லா இருக்கும். வாங்க என்னோட கூட. இதெல்லாம் சுத்தம் பண்ணின காஞ்ச மிளகாய் தான். அதனுடைய முதலே கழுவி எல்லாம் சுத்தம் பண்ணி தான் நான் இந்த அஞ்சரை பட்டிக்கை போட்டு வைப்பேன். இது பொரியட்டும். இது பொரிஞ்சிட்டுது நாங்கள் எடுப்போம். ஆக கரு கருக விட்டோம்னா அந்த கலர் குறைஞ்சிடும் சம்பளை கேட்ட. அப்போ நாங்கள் எடுத்து இதை ஆற விட்டுட்டு தான் நாங்கள் இது செய்யணும். இப்போ சூட்டோடு செய்தால் நசியலாக இருக்கும், மசிஞ்சு மசிஞ்சுட்டு இருக்கும். ஓகே, நாங்கள் பெருஞ்சீரகம் நச்சீரகம் அப்போ அது வெடிச்சு கொண்டு வரைக்கும் நாங்கள் இந்த ஆனியனையும் போடுவோம். தோசைக்கல் வந்து இரும்பில் செய்தது. அப்போ நான் அதில் சுடுறதுக்கு எனக்கு விருப்பம். அப்போ தோசைக்கல்ல அதில் போட்டிருக்கோம். இது ஏன் தாளிச்சு போடுறோம்டா, இந்த அப்போதான் நல்ல சுவையாயும் இருக்கும். அது அடுத்தது போக தோசைக்கு நல்ல சொர சொரண்டு தானே இருக்கணும். அதுக்காக வெங்காயத்தில் இருக்கிற தண்ணி போகணும். அது மட்டும் நாங்கள் வதக்கி வர்ற நேரமாகுது. பொரிஞ்சன்னா கொஞ்சம் தண்ணி தன்மை வற்றிக்கிட்டுது. கொஞ்சம் இஞ்சி போடுவோம். மற்றது கொஞ்சமாக கார்லிக் போடுவோம். கணக்காக கார்லிக் போடலாமா தேவையில்லை. ஓகே, இது வதங்கினது காணும். ஆக வதக்கினாலும் கூடாது. இது நல்ல அரை பதம் இல்லை, முக்கால் பதத்துக்கு வந்துட்டு. ஓகே, இப்போ இந்த சட்டியை நல்லா சூடாக்கிட்டு இந்த தேங்காய் பூவை இதுக்கு போட்டு நாங்கள் வதக்குவோம். இந்த தேங்காய் பூ ஏன் வதக்குறேன்னா வாசமாக இருக்கும். அடுத்தது இதில் இருக்கிற ஈரழிப்பும் போகும். அப்போதான் அந்த சம்பல் உளுந்து கொண்டு இருக்கும் தோசைக்கு ஏற்ற மாதிரி. அதுக்காக நான் வதக்குறேன். இப்போ இது நல்ல ஈரழிப்பு தன்மை முடிஞ்சது. இந்த ஒனியனை இதுக்குள்ள வதக்கி வச்ச ஒனியனை இதுக்கு போடுவோம்.
இப்போது இதெல்லாம் வதக்கி எல்லாம் வெங்காயம் இதுகள் எல்லாத்தையும் ஒரே நடையாக அதுக்குள்ளே கலந்து வதக்கிட்டேன். ஆற விடுவோம். நாங்கள் முதல் இது கல்லுப்பாக இருக்கிறபடியால் உரல்ல போடுவோம் கல்லுப்பை. இதுக்குள்ள செய்தால் தான் அந்த ஸ்ரீலங்கன் டேஸ்ட் வரும். என்ன அங்கே உரல்ல அடிப்பினோம். அப்போ நாங்கள் இந்த கல்லில் போட்டு இந்த உப்பு. அடுத்ததாக இந்த மெயின் இன்க்ரீடியன்ட் என்னென்றால் இவர் தான் கலரை கொடுப்பார். கலரை மாத்திரமல்ல உரைப்பையும் கொடுத்து சுவையையும் கூட்ட வல்லவராக இருக்கிறார். இவை இல்லாமல் நாங்கள் யாழ்ப்பாணத்தை சாப்பிடவே மாட்டோம். கறிக்கு மிளகாத்தூள் போடுவோம், சம்பலுக்கு மிளகா போடுவோம், தாளிக்கிறதுக்கு இந்த காஞ்ச மிளகா பாவிப்போம். சில பேர் அந்த காஞ்ச மிளகாய் அவிச்சு மோர் மிளகாய் வச்சிருந்தாலும் இந்த காஞ்ச மிளகாயில உப்பு போட்டு பொரிச்சு சாப்பிடுவார்கள். சூப்பராக இருக்கும். சில வேளையில சில பேர் காஞ்ச மிளகாய் எடுத்து தணலுக்கு அது சுட்டு போட்டு சம்பல் போட்டு சாப்பிடுவாங்க. இப்படி இன்னொரு என்ன காரியம் இதில் செய்யலாம். இவர் தான் மெயினான ஆள். இந்த தோசையை குறித்து நாங்கள் சின்ன வயசுல பாட்டு பாடி இருக்கிறோம். அம்மா சுட்ட தோசை அருமையான தோசை, தின்ன தின்ன ஆசை திண்டு முடிய ஓசைன்னு சொல்லி நல்ல அழகான பாட்டு நாங்கள் பாலர் வகுப்புல படிச்சிருக்கிறோம். அம்மா சுட்ட தோசை அருமையான தோசை, தின்ன தின்ன ஆசை தின்று முடிய ஓசை. இல்லை பொடி பொடியா வந்துட்டுது. அடுத்தது இப்போ நாங்கள் இந்த உள்ளியை போடுவோம். இதுக்குள்ள ஜிஞ்சரம் போடனா அது தேங்காய் பூவோட மசிஞ்சு இடிபடுவார். உள்ளியை முதல் நல்லா நசிப்போம். பாருங்க, கையால் செய்கிற இது எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ கடையில் வாங்கலாம் மிளகா பொடி, அதுக்குள்ளே என்னென்னதை கலந்து காரத்தை ஏற்றி அதை ஏற்றி வச்சிருக்கணும். அதை விட நாங்கள் மிளகாயை இப்படி நாங்கள் செய்து சரி கட்டும்போது உண்மையில வேறு லெவல் அந்த டேஸ்ட். ஊர்ல எல்லாம் அப்படித்தானே செய்வோம், அந்த மெதட்டில் செய்கிறோம். இன்னும் சுவையேற்றுவதற்கு இன்னும் ஒரு ஆளாக ஆக்க போகிறோம். உப்பு புளி காரம் இவை அனைத்தும் சம்பலுக்கு இருந்தால் அப்போதான் சம்பலோ சம்பல் என்று சாப்பிடுவோம். நம்ம சாப்பாடு சாப்பிடும்போது முறிஞ்ச எலும்பு பொருந்தும். அப்படியான சாப்பாடு தான் நம்ம நாட்டு சாப்பாடுகள். இதுலேயும் வந்து சளைக்க இயலாது. புட்டாக இருந்தாலும் இடியப்பமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நம்ம நாட்டு சாப்பாடு போல வராது. இப்படி ஒரு கலர் வந்தால் தான் சம்பலுடைய நிறம் பேந்து தேங்காய் பூ போட எல்லாம் நல்லா இருக்கும். சும்மா ஆகலம் இதாக செய்துட்டோம்டா சம்பலோட சாப்பிடவே இல்லாது. பாருங்க, கலர் வந்து அந்த அதுக்குள்ள பிடிக்க பிடிக்க பார்க்க வாய் ஊறுது, சாப்பிடணும் மாதிரி இருக்கும். பாருங்க, நான் இதை எடுத்து வைக்கிறேன்னு என்ன சொல்லுங்க, இது சின்ன உருளை இருக்கிறபடியா எடுத்து வச்சுட்டு மிச்ச தேங்காய் பூவையும் நாங்கள் போட்டு இதுக்குள்ள குத்துவோம். This is done. Okay, நான் இனி தோசை சுட்டு உங்களுக்கு ஃபைனல் இதை காட்டுறேன். வாங்க, அடுத்ததாக என்ன தோசை போட போகிறேன். நல்ல தோசை ஒன்று வரட்டும். இப்போது நாங்கள் எடுத்து பார்ப்போம். அது என்னண்டா கனகாலம் பாய்க்கிறது தானே சட்டி. மற்ற பக்கம் திருப்புவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் தோசை சுட்டு கொஞ்சம் சுட்டு இருக்கிறேன்னு உங்களுக்கு காட்டுறதுக்கு. இன்னும் சுட்டு கொண்டே இருக்கிறேன். தோசையும் சம்பலும் நல்லா தான் இருக்கும். எனக்கு ஒரு மாமா இருந்தார், சின்னத்துற மாமா. அவருக்கு தோசைண்டா காணும். எங்கட விட்டு சொல்லுவார், தோசை சுடு நல்லா உளுந்தெல்லாம் போட்டேன். அடுத்த நாள் வருவார், வந்தால் தோசை சாப்பிடுவார். அவ்வளவுக்கு விருப்பம் இருக்கு. நான் அவரை நினைக்கிறேன் இந்த தோசையை. இப்போ அவர் இந்த உலகத்தில் இல்லை. எனக்கு எல்லாரையும் தவற விட்டுட்டோம், கவலையாக தான் இருக்கேன். ஆனாலும் பரவாயில்ல, எல்லாரும் வந்தவர்கள் ஒரு நாளைக்கு போகத்தானே வேணும். ஆகவே அதை பற்றி நான் ஆகலும் கடுமையாக worry பண்ணல. இப்போ இந்த தோசை எப்படி இருக்குன்றதை இங்கே சொல்லுங்க. நல்ல சாஃப்டாக இருக்குது, பஞ்சு போல் இருக்குது இந்த தோசை. அழகான தோசை, அருமையான தோசை. இதுக்கு என்னென்ன போட்டேனாண்டா, உளுந்து, ஓம பவுடர், மற்றது கொஞ்சம் கஞ்சி விட்டேன், கோதுமை மாவுல கரைச்சேன். இவ்வளோ தானுங்க. இதுதான் நான் செய்த தோசை. எப்படி இருக்கின்றதை நீங்கள் சொல்லுங்க. எப்பொழுதும் நீங்கள் சந்தோஷமா இருங்க. மனமகிழ்ச்சி நல்ல மருந்து. கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. God bless you all. நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. மறக்காமல் பெல் ஐக்கோனை அமர்த்துங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் தெரிவிங்க. உங்களோட அபிப்பிராயங்கள் எல்லாத்தையும் எனக்கு சொல்லுங்க. Okay, see you, bye.